தமிழ்நாட்டில் பேருந்து கட்டணம் சார்ந்து வெளியான மகிழ்ச்சியான அறிவிப்பு குறித்து விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களையும் ஊக்குவிக்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இலவச பேருந்து பயண திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டம் பெண்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. இது ஒருபுறம் இருந்தாலும் இந்த திட்டத்தால் போக்குவரத்து துறை நஷ்டமடைவதாக தகவல்கள் வெளியாகின. இதன் காரணமாக விரைவில் தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர இருப்பதாக கூறப்படும் நிலையில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் முக்கிய கருத்தை கூறியுள்ளார். தமிழகத்தில் தற்போதைக்கு அரசு பேருந்துகளில் கட்டண உயர்வு இருக்காது என்று தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். பெரம்பலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது: அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிதாக வாங்கப்பட்டுள்ள பேருந்துகளில் ஆம்னி பேருந்துகளில் உள்ளதைப் போன்று செல்போன் சார்ஜர் வசதி, படுக்கை வசதி உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இலவச பயணங்களுக்காக போக்குவரத்து துறைக்கு தமிழக முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறார். அந்த வகையில் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு நடப்பு ஆண்டு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால்தான் போக்குவரத்து தொழிலாளர்கள் மாதந்தோறும் ஒன்றாம் தேதி ஊதியம் பெற்று வருகின்றனர். அரசு பேருந்துகளில் கட்டண உயர்வு என்பது தற்போதைக்கு கிடையாது. இதர மாநிலங்களில் டீசல், பெட்ரோல் விலை உயரும் போதெல்லாம் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் பேருந்து கட்டணத்தை உயர்த்தாமலேயே போக்குவரத்து கழகத்தை நடத்துமாறு முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.